சகல மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் மாவட்ட பிரதி மற்றும் உதவி தேர்தல்கள் ஆணையாளர்களும் கொழும்பில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இன்றைய சந்திப்பின் போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. சகல அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் இடையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மற்றும் ஒரு சந்திப்பும் இடம்பெறவுள்ளது. சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்துவதற்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவது குறித்து அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு தெளிவுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு அரசு சொத்துக்கள் தொடர்பான பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட அதிகாரிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக நேற்று வரை பதினான்கு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியிலிருந்து எட்டு வேட்பாளர்களும் சுயாதீனமாக போட்டியிடவுள்ள ஐந்து வேட்பாளர்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.